ஓகே, நாங்கள் பார்க்க போகிற விஷயம் என்னன்னு சொன்னால் தாக்க வீதம். நான் போட்ட கேள்வி, கேள்வி இல்லாதவர்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன் வீடியோட பார்க்கலும். தாக்க வீதத்தில் முக்கியமான விஷயம் கன்செப்டை வந்துட்டு நான் சொல்லிட்டு போகிறேன். நாங்கள் எப்பயுமே போல என்ன செய்ய மாட்டோம், பாடமாக்க மாட்டோம். அப்போ முதலாவது விஷயம் என்னென்னு பாருங்க. தாக்க வீதத்தில் காரணிகள் இது கூடினா அது குறையும், அது குறைஞ்சா இது கூடும்னு சொல்லி பாடமாக்க வேணாம், சரிதானே? அதனால அந்த கேள்வியை போட்டிருக்கேன் நான். கூட்டு கேள்வி வாரது தான் இதில் ஃபேமஸ். தாக்க வீதம்டா என்ன என்று முதலாவது விஷயம் விளங்கணும். தாக்க வீதம்ன்றது என்னன்றது விளங்கணும். விளங்கினா என்ன செஞ்சிடலாம்னா குயிக்காக எங்களுக்கு என்னென்னு செய்யலாம், என்ன மாதிரியான கூட்டு கேள்விகள் வந்தாலுமே செஞ்சுட்டு போகலாம். ரைட், இது ஒரு நார்மல் கேள்வி. இந்த விஷயம் விளங்கினா எந்த மாதிரி கேள்வி வந்தாலுமே என்ன செய்யணும், செய்யலும். ரைட், குயிக்காக சொல்கிறேன். அப்போ தாக்க வீதம்ன்றது என்ன முதலாவது விஷயம். நான் சொல்ற மாதிரி இங்கே பாரு, தாக்க வீதம். நான் எப்போதும் புள்ளல்ட்ட கேட்குற விஷயம் வீதம்டா என்ன, இதெல்லாம் அடிப்படை விளங்கிருக்கணும். வீதம்ன்றது என்ன? ஒரு அலகு நேரம். வீதம்ன்றது என்ன? ஒரு அலகு நேரத்துல நடக்கிற விஷயம். அப்படின்னு பாரு, அலகு நேரம், அலகு நேரம், அலகு நேரத்துல, அலகு நேரத்துல நடக்கிற தாக்கம், அலகு நேரத்துல நடக்கிற தாக்கம். எஸ், அலகு நேரம்னா என்ன? அலகு நேரம்ன்றது, அலகு நேரம்ன்றது என்ன? ரைட், ஒரு செகண்டா இல்லையா? அலகு நேரம்ன்றது ஒரு செகண்ட், ஓ இல்லையா? அலகு அலகுன்னு வர்றதெல்லாம் என்ன? உண்டும் அதில் சர்வதேச அலகும் இருக்கும், ஓ இல்லையா? அலகு நேரம், அலகு திணிவண்டா 1 கிலோகிராம், ஓதானே? ரைட், ஓகே, அதெல்லாம் விஷயமெல்லாம் தெரியுமா உங்களுக்கு? அப்ப என்னது? அப்ப ஒரு செகண்ட்ல நடக்கிற தாக்கமா இல்லையா? பாரு, ஒரு செகண்ட்ல நடக்கிற தாக்கம். இங்க பாரு, தாக்கம்ண்டா என்ன? இங்க தாக்கம்னு அவங்க தாக்கம்னு சொல்றது என்னன்னு சொன்னால், இங்க பாரு, தாக்கி மூலக்கூறுகளுக்கு இடையிலான, தாக்கி மூலக்கூறுகளுக்கு இடையிலான, அப்படி இல்லாட்டி தாக்கி அணுக்களுக்கு இடையிலான என்னன்னு சொல்லுவோம் நாங்க? மோதல் வீதம்னு சொல்லுவோம். தாக்க வீதம்ன்றது என்ன? மோதல் வீதம் தான். இங்க பாரு, அப்ப தாக்க வீதம் எப்ப கூடுமண்டா நம்ம என்ன சொல்றேன்? தாக்க வீதம்ன்றது நான் அதை நேர் விகித சமன்னு சொல்றேன். தாக்க வீதம்ன்றது என்ன? மோதல் வீதம், மோதல் வீதம். தாக்க வீதம்ன்றது மோதல் வீதம், மோதல் வீதம், மோதல் வீதம். யாருக்கு இடையிலான? தாக்கி மூலக்கூறுகளுக்கு இடையிலான, தாக்கி மூலக்கூறுகளுக்கு இடையிலான, மூலக்கூறுகளுக்கு இடையிலான மோதல் வீதம். அட இதை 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 நினைவு வச்சுக்கொள்ளுங்க, இதுதான் விஷயம். மோதல் வீதம்ன்றது, மோதல் வீதம்ன்றது. ரைட். அப்ப தாக்க வீதம்ன்றது தாக்கி மூலக்கூறு மோதல் வீதம் தான். ரைட். இப்ப நீ என்னது? காரணிகளை வச்சு அவர் அந்த காரணி கூடினா மோதல் வீதம் குறையுமா கூடுமான்றது யோசிச்சா சரி, அவ்வளவுதான் விஷயம். விளங்குதா கதை? Right, okay. நம்ம பாரு, இங்க முதலாவது விஷயம் என்னன்னு சொன்னால், இங்க முதலாவது விஷயம், ரைட், உனக்கு தெரியும் தாக்க வீதத்துல செல்வாக்கு செலுத்துற காரணிகள் நான் சொல்றேனே. முதலாவது யாரு? முதலாவது, ரைட், உனக்கு தெரியும். என்னடா? மேற்பரப்பின் பரப்பளவு, மேற்பரப்பின் பரப்பளவா இல்லையா? பரப்பளவு யாருட? தாக்கி மூலக்கூறுகளுக்கு இடையிலான மேற்பரப்பின் பரப்பளவு. ரெண்டாவது விஷயம் என்ன? ரெண்டாவது விஷயம் உங்களுக்கு தெரியும், என்னது? செறிவு. செறிவு தானே, செறிவு. தாக்கி மூலக்கூறு என்ன? செறிவு. அதே என்னது? அவர் வாயுவா இருந்தாருன்னா, அவர் வாயுவா இருந்தாருன்னா, தாக்கி வந்துட்டு வாயுவா இருந்தாருன்னா இங்க என்னன்னு வரும்? அமுக்கம் என்று வரும். இதான கதை, அமுக்கம் என்று வரும். அதே மாதிரி மூணாவது பாரு, மூணாவது என்ன?
மூணாவது எங்களுக்கு வெப்பநிலை. மூணாவது என்ன? வெப்பநிலை. ரைட். நாலாவது தெரியும் என்ன? ஊக்கிகள். ஊக்கிகள் அப்படி இல்லாட்டி அவருடைய எதிர்மறை என்னடா? நிரோதிகள். நிரோதிகள், நிரோதிகள். இதான கதை. இவ்வளோ இந்த கொஞ்சம் பேர் தான் கதை. ரைட், இங்க பாரு. அப்ப நீங்க யோசிக்கலாம், மேற்பரப்பின் பரப்பளவுன்னா உங்களுக்கு தெரியும். மேற்பரப்பின் பரப்பளவு கூடினா மோதுகை அடைகிற வீதம் கூடுமா குறையுமான்னு யோசியன். ஈஸியான விஷயம். அடே இங்க பாரு, ஒரு ரெண்டு பேரு, இந்த சின்னாக்கள் ரெண்டு பேரு, ஒரு சின்னாக்கள் ரெண்டு பேரு மோதுர வீதத்தை விட, மோதிரத்தை வீதத்தை விட பெரிய மேற்பரப்பு இருக்கிறாக்கள் மோதுர வீதம் என்னடா செய்யும்? கூடும். பெருசி அதானே ஈஸி. பாரு, அப்ப மேற்பரப்பு கூடினா அவங்க மோதுர வீதம் என்ன செய்யும்? கூடும். அப்ப மேற்பரப்பின் பரப்பளவு கூட கூட மோதுகை வீதம், இந்த சாரி என்னடா மோதுகை வீதம் கூடும். மோதுகை வீதம் கூடும். சோ என்ன செய்யும்? தாக்க வீதம், தாக்க வீதம் கூடும். அட இது மாதிரி நானே சொல்ல தேவையில்லை. இதுக்கு பிறகு நீங்க யோசிப்பாய் நான் மற்ற எல்லாத்தையுமே பாருங்க. நான் சும்மா இந்த மேற்பரப்பின் பரப்பளவு பார்க்கறதே தெரிஞ்சிருக்கணுமே. அதெல்லாம் ஈஸியான ட்ரிக்கி கொஸ்டின்ஸ் கேட்கலாம். என்னென்றால் நான் சொன்னேன், ஒரு பெரிய கியூபண்டா ஒரு கியூபை உடைச்சி வர தூளுக்கா அந்த கியூபுக்கா, இப்படி நான் சொன்னேன், இந்த கட்டிக்கா அப்படி இல்லாட்டி வேற உடைச்சி வர இந்த தூளுக்கா மேற்பரப்பின் பரப்பளவு கூட நிகப்பாங்க. அப்படி ஒரு கதை வரும். யாரு கூட? இவரை விட இவருக்கு தானே மேற்பரப்பின் பரப்பளவு, இங்க பாரு, மேற்பரப்பு கூட இவருக்கு தான் கூட. யாருக்கு? இவருக்கு தான் மேற்பரப்பின் பரப்பளவு கூட. ரைட், தூளுக்கு தான் கூட, துண்டுகளை விட தூளுக்கு கூட, கட்டியை விட துண்டுகளுக்கு கூட. இந்த மாதிரி விஷயமே இதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும். ஓகே, அப்ப பாரு, மேற்பரப்பின் பரப்பளவு கூடினா மோது அடையிற முட்டுப்படுற வீதம் கூடும். சும்மா நம்மளோட வாசல்ல சொன்னா முட்டுப்படுற வீதம் என்ன செய்யும்? கூடும். இப்ப நான் சும்மா சொல்றேன், செறிவு, செறிவு படிப்போமே. செறிவு, செறிவுண்டா என்ன? அது முதல்ல தெரிஞ்சிருக்கணுமா? செறிவுண்டா என்னன்னு தெரிஞ்சிருக்கேன். இதெல்லாம் பேசிக். செறிவுண்டா என்ன? செறிவு நாங்க என்னத்துல பார்ப்போம்? ரைட், செறிவுக்கு நீங்க பாக்குற அழகு நான் சும்மா நார்மலா சொல்றேனே. செறிவு சமம் என்ன? ரைட், டெசிமீட்டர், மூணு டெசிமீட்டர் -3ன்னு பார்ப்பீங்க. 3 டெசிமீட்டர் -3, அதாவது அலகு செறிவுன்னா என்ன? அலகு கனவளவுல காணப்படுற பதார்த்தத்தின் அளவா இல்லையா? அலகு கனவளவுல காணப்படுற பதார்த்தத்தின் அளவா இல்லையா? அப்ப நான் சொன்னேன் அலகு கனவளவு ஒன்று எடுத்தோம்னா, நான் இப்ப நான் சும்மா வித்தியாசப்படுத்துறேன் பாரு. நான் சொல்றேன் செறிவுக்கு நாங்க என்னன்னு பார்ப்போம்டா. செறிவுக்கு நான் பாக்குறேன். நான் சொல்றேன் செறிவுண்டா இது அலகு கனவளவுன்றது நான் மறுபடியும் சொல்றேன். என்ன அலகு கனவளவு? 1 மீட்டர் கணத்துல 1 மீட்டர் கணம் இருக்கு. அதே மாதிரி இன்னொரு 1 மீட்டர் கணம், 1 மீட்டர் கணம் இருக்கு. சரிதானே? அலகு கனவளவு ஒரே கனவளவு, ஒரே கனவளவுக்குள்ள சரி நான் ரெண்டு பேர் ஒப்புறேன். ரைட், ஈஸியா உனக்கு விளங்குற மாதிரி ஈஸியான மெத்தடில் சொல்றேன் கேளு. என்னன்னு சொன்னால் இப்ப அதே விளங்குது. ரைட், ஓகே. என்னன்னு சொன்னால் இப்ப நான் சொன்னேன் ஒரே அளவான ரெண்டு ரூம், ஒரே அளவான ரெண்டு ரூம், சரிதானே? ஒரே அளவான ரெண்டு ரூம். ரைட், இதுக்குள்ள 5 பேரு, இதுக்குள்ள 10 பேர். யாருக்கு செறிவு கூட? யாருக்கு செறிவு கூட? அலகு கனவளவுல இருக்கிற ஆக்கள் கூட கூட என்ன செய்யும்? செறிவு கூடும். அதனால அப்ப இவருக்கு செறிவு கூட. இது ஏ இவர் பி என்றா, இவர் ஏ இவர் பி என்றா யாருக்கு செறிவு கூட? பிக்கு செறிவு கூட. அது தெரியும் உனக்கு, சரிதானே? இப்ப செறிவு நான் சும்மா சொன்னேன், ஒரே ரூமுக்குள்ள 5 பேர் ஒரு ரூம்ல போட்டிருக்கேன். என்னடா 10 பேர் அதே மாதிரி இன்னொரு ரூம்ல போட்டிருக்கேன். அப்ப என்ன அடிபிடிப்படுற வீதம் என்னடா செய்யும்? அடிபிடிப்படுற வீதம், மோதுகை அடைகிற வீதம் என்ன செய்யும்? 10 பேர் இருக்கிறதுல கூட. அப்ப செறிவு கூடினா என்னடா செய்யும்? மோதுகை வீதம் கூடும், தாக்க வீதம் கூடும். இதெல்லாம் நாம சொல்லவே தேவையில்லை.
பாரு, தெரியும் உனக்கு. மோதுகை வீதம் தான் இந்த தாக்க வீதம்ன்ற விஷயம் தெரிஞ்சாலும் சரி. அப்ப அதை வச்சு நீ யோசிச்சுட்டே போவ. ஒரு நாளுமே நீ என்ன செய்ய தேவையில்ல, பாடமாக்க தேவையில்லை. இங்க பாரு, மத்தது நான் இப்ப சொல்றேன் வெப்பநிலை. ஒரு பதார்த்தத்தின் வெப்பநிலை கூடினால், ஒரு பதார்த்தத்தின் வெப்பநிலை கூடினால் என்ன நடக்கும்? இதெல்லாம் பேசிக்கான விஷயம், சரிதானே? தியரி கிளாஸ்ல நான் டீப்பா சொல்லுவேன். பாரு, இது குயிக்கா சொல்லணும். வெப்பநிலை கூடுறது என்ன? வெப்ப சக்தி, வெப்ப சக்தி கூடும். நான் சொல்றேன் தானே, அகிலத்தில் சக்தி காக்கப்படும். ஒரு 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 பொருளுக்கும் நான் இப்ப இதை அழிக்கிறேன்னா, இங்க பாரு, டேய் போர்டு இல்லாம யூனிவர்சிட்டி போர்டோட களவெடுத்து செஞ்சுட்டு இருக்கிறேன், சரி, உங்களுக்காக வேண்டி குயிக்கா சொல்லணுன்றதுக்காக வேண்டி. இங்க பாரு, முதலாவது விஷயம், ரைட். நான் எங்க இருந்தாலும் உங்களுக்கு விஷயம் தரணுன்றதுக்காக வேண்டி இது குயிக்கா செய்யற விஷயம், சரிதானே? யூனிவர்சிட்டியில் இருந்தாலுமே கூட இந்த நைட்லையுமே குயிக்கா செய்யணுன்றதுக்காக வேண்டி செஞ்சுட்டு இருக்கிறேன், சரிதானே? ரைட். ஃப்ரீயா தரன்றதுக்காக வேண்டி அலட்சியப்படுத்தக்கூடாது, சரிதானே? நம்மளோட பிள்ளைகளுக்கு அப்படி தானே, பேரண்ட்ஸுக்கு அப்படி தான், பிள்ளைகளுக்கு அப்படி தான், ஃப்ரீயா கிடைக்குதுன்னா அலட்சியம், ரைட். அப்ப ரைட், இதை விளங்கிக்கணும் முதலாவது விஷயம், சரிதானே? இங்க பாரு, என்னது நாட்டின் சொத்தை உங்களுக்குமே யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேன்டா, ரைட். நாட்டோட சொத்து தானே இது, கேம்பஸ் சொத்து. இங்க பாரு என்ன விஷயம், நான் இப்ப வெப்பநிலைன்றது என்ன நான் சொல்றேன், வெப்ப சக்தி. ஒரு பொருளுக்கும் நான் இப்ப வெப்ப சக்தியை கொடுக்குறேன்டா, அதுக்குள்ள இப்ப நான் துணிக்கைகள் இருக்கு, பாரு துணிக்கைகள் இருக்கு, நான் வெப்ப சக்தியை கொடுக்குறேன்டாடா, நான் வெப்ப சக்தியை கொடுக்குறேன்டா, அந்த சக்தி அந்த துணிக்கைகள் என்ன சக்தியா மாறும்? இயக்க சக்தியா மாறும். இயக்க சக்தியாகத்தான் மாறும், இயக்க சக்தியா மாறும். வெப்ப சக்தியை கொடுக்குறேன்டா இயக்க சக்தியா மாறும். இப்ப யோசியன், இப்ப நான் தண்ணிக்கு வெப்ப சக்தியை கொடுக்கறதுனால தாண்டா தண்ணி H2 மூலக்கூறுகள் என்ன செய்யுது? இயக்க சக்தி அடையுது. அதான் தண்ணி கொதிக்குது. நாங்க என்ன தண்ணி கொதிக்கிறத பார்த்திருக்கேன் தானே, ரைட்? அப்ப என்ன செய்யறாங்க, அங்க இயக்க சக்தியா போறோம். உனக்கு தெரியும் இயக்க சக்தி என்ன என்னண்டி? இயக்க சக்தி என்ன? இங்க பாரு, ஹாஃப் MV ஸ்கொயர்டா இல்லையா? Half MV square. இயக்க சக்தி கூடுதென்றால் யாரு கூடும்? இயக்கம் கூடும். We velocity, வேகம் தான் கூடும். ஓ இல்லையா? ஏன் திணிவு மாறுமாடா? திணிவு மாறாது. அப்ப என்ன செய்யணும்? வேகம் தான் கூடும். இதெல்லாம் விளங்குற விஷயம். சரி, நான் குயிக்கா சொல்லணும்னு சொல்றேன், திருப்பி திருப்பி சரி வீடியோ பார்த்துக்கோ. இங்க பாரு, அப்ப என்ன செய்யணும்? வி கூடணும். வி கூடுதுன்னா அப்ப என்ன செய்யற? இதே கதை. இங்க பாரு, ரூமுக்குள்ள கொஞ்சம் பேர் சும்மா ஏற்கனவே இருந்தாலும் இதுக்கு பிறகு நீ என்ன செஞ்சிருக்க? அவங்களோட இயக்க சக்தியை கூட்டிருக்க. என்னத்தால? வெப்பநிலையை வழங்கி இயக்க சக்தியை கூட்டினா இப்ப சும்மா இருந்தவனால் இப்ப என்ன செய்யறானால் ஓடி திரியிறானல் உள்ளுக்கு. அப்படின்னு வச்சுக்கோ, சும்மா இருந்தவனால் உள்ளுக்கு ஓடி திரியிறான்னு வச்சுக்கோ, இயங்குறானல். சும்மா இருக்கும்போது அடிபடி படுற வீதம் கூடவா, ஓடி திரியும் போது முட்டுப்படுற வீதம் கூடவா, மோதல் வீதம் கூடவா? அப்ப என்ன செய்யும்? வெப்பநிலை கூடும் போது இயக்க சக்தி கூடும். இயக்க சக்தி கூடினா இயக்கம் கூடும். இயக்கம் கூடினா என்ன செய்யும்? ஆக்கள் மோதுற வீதம் கூடும். ஈஸியா இல்லையா? அப்ப நான் இதெல்லாம் சொல்லவே இல்லை. யோசி யோசி நீ யோசிச்சு பாரு. மற்றது ஊக்கிகள். ஊக்கி என்றா என்ன? தாக்க வீதத்தை கூட்டுறதுக்கு பயன்படுத்துற ஒரு பதார்த்தம். அவர் என்ன செய்ய மாட்டாரு? தாக்கத்தில் பயன்படுத்தப்பட மாட்டார். இது தெரியும் தானே? தாக்கத்தில் பயன்படாது. இது தாக்கி விளைவுல அவரே அதே மாதிரியான, அதாவது பகுதிய நிலை மாறும். நீ கட்டியா போட்டா தூளா வரலாம், தூளா போட்டா தண்ணியா வரலாம், அந்த கதை. சரிதானே? Right, okay. தூளா போட்டா திரவமா வரலாம், அந்த மாதிரி. சரி, மற்றது என்ன செய்வோம்? நிரோதி. நிரோதி என்றது என்ன? ஊக்கிக்கு எதிர்மாறான ஆள். உதாரணம் சொன்னா நான் சொன்னேன் இப்படி, நீங்க தெரியுதுடா, ரைட்?
ஓகே, H2O2 பிரிகை தெரியும் தானே? H2O2 பிரிகை, H2O2 பிரிகை, H2O2 பிரிகை அது தெரியுது இல்லைண்ணே? இங்கே பாரு. ரைட், H2O2 இந்த பிரிகை, H2O2 இந்த பிரிகை பாரு, H2O2 இந்த பிரிகை தாக்கம், H2O2 இந்த பிரிகை தாக்கம் என்ன? H2O plus O2 அதானே? அப்ப இந்த பிரிகை தாக்கத்துக்கு, இந்த பிரிகை தாக்கத்தை யார் ஊக்குவிப்பாரு? நீ படிச்சிருக்கியா இதெல்லாம்? ஊக்குவிக்கிறாள் ஊக்கி யாரு? இவரோட ஊக்கி MnO2, இவரோட ஊக்கி. அதே தாக்கத்தை யாரு நிரோதிப்பாரு? நிரோதிக்கிறாள், நிரோதிக்கிறாள் என்னது? H2SO4, உண்ட சல்ஃபூரிக் அமிலம், உன்ன சல்ஃபூரிக் ஆசிட் தான் அதோட நிரோதி. ஈஸி இதெல்லாம், சரிதானே? உங்கள்ட்ட கேட்கக்கூடிய இது மட்டும்தான் நினைக்கிறேன், சரிதானே? அது முக்கியமான விஷயம், கன்செப்டை விளங்கிடுவோம். ஏன்னா இதை பேசிக் தெரிஞ்சால்தான் என்ன செய்யலாம், இன்னும் நிறைய கெமிஸ்ட்ரி நீ என்ன செய்யலாம், படிச்சுட்டு போகலாம், சரிதானே? ரைட், ஓகே, இதோட முடிக்கிறேன். கேள்வியை பாருங்க, ஆன்சரை நீங்களே என்ன செய்யலாம்டா கண்டுபிடிக்கலாம். நான் ஆன்சர் சொல்ல தேவையில்ல, கன்செப்டை சொல்றதுக்கு தான் வந்தேன் நான். ஓகே.